நான் டைனோசர் ஃபேமிலி எல்லாம் போய்க்கிருக்காங்க. நீங்கள் என்ன நின்றுக்கிறீங்களா? நல்லா தின்ட்டு வரீங்களா? நல்லா எக்கு போகிற அளவுக்கு அழகாக இருக்குப்பா. நல்லா கொடை கணக்காக இருக்குது. நல்லா தின்ட்டு வாங்க. அவையெல்லாம் தான் ஊறாங்க. தென்னா ஓட்டு ஓட எப்படி விழுந்து ஓடுது பார்த்தியா? எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நேற்று கரெக்டாக ஒரு மூன்றரைலேருந்து மழை நல்லா பிடிச்சி ஒரு கரெக்டாக ஒரு நாலரைக்குள்ளே தான் பேஞ்சிச்சு. நல்ல மழை பெஞ்சிச்சு. ஆனால் தண்ணியாக ஊற்றிருச்சு. சுற்றி இருக்கலாம் பார்த்தா இன்னும் பச்சை லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரே நாளில் ஒரு நாள் நைட்டில் பச்சை திருப்பி நல்லா வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சாலும் பெய்யலாம். சரி வாங்க நம்ம கடை கடை கடைன்னு ஆரம்பிப்போமா? உங்களுக்கு தெரியுதா முன்ன விட பச்சை எப்படி நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா பச்சை ஆயிடுச்சுங்க. எங்கே எல்லா எல்லா பக்கமும் பச்சை வந்துருச்சு. அப்படியே நம்ம இந்த வெள்ளை மண்டையை பார்க்கும்போது அப்படியே நம்ம அச்சாசெல்லாம் சின்னவனை பார்த்த மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி கொம்பு காலனியில் சுத்த சீனி ஆடு அதே கடா குட்டியாக இருக்கான். இந்தா வர வெள்ளை மண்டையா, இந்தா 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 அவன் இந்தா அதே மாதிரி இருக்கானா? நம்ம நம்ம அப்படியே சின்ன சின்னவனை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு. என்ன குட்டியாம்மா என்ன நெத்துலாம் இல்லை, நெத்து சீசன் முடிஞ்சு வச்சு. காலங்காத்தாலே நம்ம கடா பையன் நான் கத்த விட்டான். வர வழியில் பக்கத்து தெருவில் ஒரு ஆடு நின்றுச்சு வழியில். இப்போ இவ்வளோ ஆடு விரட்டுறேன்ட்டு அங்கேயே நின்றுக்கிட்டான். உன்னை இழுத்துக்கு வர பாடு. அதுக்குள்ளே நம்ம பசங்கெல்லாம் கரெக்டாக வந்து கரையில் நின்ட்டாங்க. இங்கே திரும்பி பார்க்குறேன் உடனே ஓனரை காணான்றாங்க. அவனை தேடி பிடிச்சி இழுத்துக்கு வந்தேங்க. எங்கனையாவது ஓடி போய் நின்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன செய்ய, கொஞ்ச நாள் நம்ம ஆட்டுக்காக ஆடுக்கெல்லாம் அந்த பெரிய ஆட்டுலேருந்து நம்ம டைனோசர் இருக்கல்ல அதுலேருந்து ஒரு கெடா எடுக்கணும். அது வரைக்கும் இது நல்ல மழையாக இருக்கும் போலங்க. நல்லா ஈரம், நல்ல ஈரமாக இருக்குது. சரியான மழை பெஞ்சிருக்கே கம்மாக்குள்ளே தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் கழித்து மழை பெஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் நல்லா வெயில் அடிச்சிச்சு, ஆடி காற்று அடிச்சிச்சு. இந்த மழைக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் பச்சை சூப்பராக வருங்க. எங்கிட்ட ஆடி மாதம் வரைக்கும் தள்ளி கொடுக்கலாங்க. ஆடிக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு தெரில. ஆடி மழை எப்படின்னு தெரில, புரட்டாசி மழை எப்படின்னு தெரில. அது வரைக்கும் பச்சை பசங்களை நல்லா பச்சை காட்டலாம். எனக்கு தெரிஞ்சு கம்மா பெருச்சுன்னா மேய்ச்சல் நல்லா இல்லைங்க. என்ன செய்ய போகிறோம்? அதுக்கு தான் பிளான் ஏதாவது யோசிக்கிறேன். பேசாமல் ஆடுகள்லாம் பற்றிக்கிட்டு வெளியூர் ஏதாவது போகலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதுக்கு தான் நான் அங்கங்கே கேட்டு வச்சுருக்கேன். ஆனால் எதுவுமே இன்னும் அமைகிற மாதிரி தெரில. இப்போ ஏதாவது ஒரு வெளியூருக்கு போகலாம். ஏன்னா நம்ம பசங்களுக்கு அடைக்க வசதி இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா மழையில் நனைய எனக்கு தெரிஞ்சு நேற்று மழையில் க கம்மாக்குள்ளே நனைஞ்சிடலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் தான் மழை வந்துச்சு. வீட்லேயும் போய் நனைஞ்சாங்க. அதுக்கு இங்கேயும் நனைஞ்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அங்கேயும் போய் நனைஞ்சு தான் இருக்காங்க. ரொம்ப இட வசதி இல்லாமல் பசங்க ரொம்ப தவிக்கிறாங்க. நானும் பாவமாக இருக்கேன். இவங்களை எப்படியாவது பார்க்கலாம், எப்படியாவது கொஞ்சம் நம்ம மா மே மேய்க்கும் போது ஆடு மாடெலாம் நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் போய் படுக்கும்போது நனைஞ்சிக்கிட்டே படுக்கிறது தான் ரொம்ப சிரமம். என்ன இங்கிட்ட ஒரு குரூப் போகிறாங்க, இங்கிட்ட ஒன்று போகிறாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. நெத்து இல்லைங்க, காலியாக போச்சு. எதுக்குடா கத்துற? உங்கள் அம்மா அங்கே தான்டா இருக்கா. இந்த இருக்கா ஒரு எம்புடு கத்துனா சும்மாவே காது ஆகாது. இந்தா இருக்காடா, இந்தா இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இந்தா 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 இங்கே வர்றா. ஏ கச்சா மலை, ஏ இங்கே வர்றீ. இந்தா இருக்கா உங்கள் அம்மா. இந்தா இருக்கா. கத்தவே மாட்டா அவரு. மோசமான வை உள்ள கச்சா. கொஞ்சம் நேற்று மாதிரியே இந்த கொடி அந்த வட்டத்துலேயும் பாட்டி நல்லா அந்த கொடியெல்லாம் திக்க விட்டா தான் கொஞ்சம் வயிறு நல்லா புடைக்கும் பயவலுக்கு. ஸ்கைஃபாலுக்கு செந்தட்டி சிக்கிடுச்சு எங்கிட்டோ. நல்லா சரியான இளஞ்செந்தட்டி அடிச்சுக்கு நல்லா சாப்பிட்டுக்கு இருக்கா ஒரு வய உள்ள.
அந்த நெட்லேருந்து அப்படியே இது வரைக்கும் நல்ல கொடி இருக்குது. இந்த இந்த ஃபுல்லாக இருக்குங்க. இங்கிட்ட தான் மடக்கி நிப்பணும். ஒரு ஒரு மணி வரைக்கும் போடணும். புல்லெல்லாம் நல்லா மண்ணாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மே மேட்சை மேயிறது லைட்டு, தர மேட்சில் எல்லாம் மண்ணாக இருக்குது. ஒரு நல்லா தண்ணி நின்றுருக்கும் போல், ஈரமாக இருக்குது. இங்கிட்டு ஃபுல்லாக நல்லா ஈரம். இந்த நண்டு ஏற்றா வரு, நண்டு கரெக்டாக ஏற்றாளா பார்த்தா நின்று பார்த்துட்டே இருந்தா. மே மேட்சாண்டா லைட்டு நல்லா செந்துட்டியாக இருக்குது. நண்டே நீ ஏறுற மாதிரி அவன் பிள்ளை ஏறுறா, ஏறி ட்ரைனிங் எடுக்கிறா. உங்கள் அம்மா எப்படி கரெக்டாக நின்றுருக்கா அவரு, அப்படி நிற்கணும் நீ. அவளுக்கு நல்லா தோதா போச்சு. நல்லா நின்று செந்துட்டி இதை கடிக்கிறா. எல்லா வகையான மிக்சிங் ஆகிருப்பா எல்லா கொடியும். உன்னை மேலே ஏற்றிட்டு வாடியே, நீ மேலே ஏறுறியா? டைனோசர் ஏறிச்சு. அடுத்து நம்ம ஸ்கைஃபாலும் ஏறிச்சு, கண்ணு மையம் ஏறிச்சு, மைக்கிள் மேலே ஏற்றிட்டான். ஸ்கைஃபால் இருக்கிறதான்ப்பா நல்ல சரியான கொடி, கோவளம் கொடி. இருக்கு ஒரு கோவளங்காயெல்லாம் கிடக்கு. ஒரு ஸ்கைஃபால் நீ வாட்டுக்கு மேயே, நான் கோவளங்காய் பறிக்கிறேன். இந்தா இருக்கு ஒரு, இங்கே அடியில் இருக்கு ஒரு நல்ல காய் தாங்க, சரியான காய். இந்தரா ஏ இந்தரா இந்தரா கோவளங்காயிரா, உனக்கு கொண்டு வந்துருக்கேன் பாரு, இங்கே வர்றா. இந்தா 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 கோவளங்காயிரா தின்றா, கறியா கரிச்சு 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 கறியா. இந்தா இருக்க வர்றாங்கிட்டு டைனோசர் உனக்கு. இந்தா டைனோசர் டைனோசர் இந்தா இங்கே பாரு கோவளங்காய் எவ்வளோ பெரிய காய் இருக்கா. கரிச்சு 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 கறியா எப்படி அடி. நான் நீ மேலே அடி கருவச்சு போல. என்ன மேலையா அசை போட்டுக்கிறியா? நல்லா இங்கே வந்து வெத்தலை போடுறியா நல்லா? மைக்கில் வரையான் பாரு. என்னடா அரிக்குதா, சந்திட்டியா கடிச்சிட்டியா? மைக்கிள் கையை கடிக்கிறான் பாரு. என்னடா இது கை அரிக்குதாடா? கையை கடி நல்லா கடிச்சா, நல்லா சந்திட்டியா கடிச்சுட்டியா பைபிள். விரு விரு விட்றா, அவனும் தங்கச்சியாண்டா. கீழே விழுந்துடாதா, பார்த்து பார்த்து ஏறி நல்லா தின்ட்டியா? இறங்க முடியாது. ரிவர்ஸ் கீரை போடு. ஆ இப்போ போடு, ஃப்ரண்ட் கீரை போடு. தப்பு வலிச்சு தப்பு, அவ்வளோதான். முடியா இறங்கி வா. என்ன நம்ம கண்ணு மெயின் வண்டி அடிச்சுக்கிருக்கா? நல்லா தானே வந்தா? நல்லா முழுக்க இவளுக்கு மட்டும் டெய்லி முள் எங்கே தான் குத்துதுன்னு தெரில. இரு வரேன் இரு வரேன். என்ன எங்கே குத்த விட்டுருக்க? காணவே முள்ளவே காணமாடி, விழுந்துருச்சுடி. அது அரை மணி நேரம் ஆச்சுடி. இந்த இருக்கா முள் பாதி ஒடிஞ்சு பாதி உள்ளே இருக்குங்க. எடுக்கிற கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு முள் வாங்கி வச்சு அப்புறமேலு காலை கழுவி தான் எடுக்கணும். இப்போதைக்கு அக்சஸ் பண்ணி நட. இன்னும் புல்லெல்லாம் கொஞ்சம் பச்சைத்தே இருக்க போல. இன்னும் கொஞ்சம் முத்தணும், ஒரு வாரம் ஆகும்டா. கொடி ஏறினதெல்லாம் யாரும் கொடியை கடிக்க மாட்றாங்க. எல்லாம் போய் இந்த அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் தான் நம்ம நண்டு. அந்த நிற்கிறா பாருங்க, மேலே ஏறி நின்ட்டா. இருங்க கிட்டா காட்டுறேன் உங்களுக்கு. போய் ஏறி எங்கே நின்றுருக்கேன் நண்டே? நண்டு நல்லா தோதா இருக்கோ, கோவளம் கொடி எல்லா கொடி மிக்ஸாக இருக்கோ. ஆனால் இவளுக்கு மட்டும் முத்திருச்சான்னு தெரியலையே. நல்லா தின்னுக்கிருக்காளே மேலே ஏறி நல்லா தின்றா அவரு. இந்த நண்டே கீழே வந்துடாதா, எது கீழே இறங்குறா? ஏ அத்தை எங்கேயும் போகலடி, அவங்க எந்த நிற்கிறாங்க இவரு. ஏ ஆள் காணமே இறங்கிட்டா பயவில்லை. ஏப்பில் இறங்கு, காலில் மாட்டாதா எங்கிட்டும். ஆனால் நீ கீழே இத்த முள்ளு தான் சட்டக்குன்னு உடஞ்சா உள்ள கால் மாட்டிக்கிறேன். பரவாயில்ல. ம் எங்கிட்ட காவாயிரம் நப்பிட்டாங்க. நல்லா கொடி ஏறி பார்த்து கீழே விழுந்துடாத. இந்த பரவாயில்லையே நண்டே, நடுத்தரு நண்டே. தண்ணி குடித்ததுக்கும் வந்து மேய்ஞ்சதுக்கும் அடிச்சு காலி வந்துட்டாங்க. பரவாயில்லங்க நண்டு பயலே, பெரிய லைட்டா உனக்கு பத்துக்கு பத்துக்கு மார்க் கொடுத்துருவோம். நண்டே உன் புள்ளையத்தை போய் தேடு, அவன் எங்கே இருக்கான்னு தெரில. எப்படியோ வந்ததுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் எங்கிட்ட நல்லா கொடி கடிக்க விட்டாச்சு. நான் அடுத்து போய் நல்லா பச்சையாக இருக்கிற பக்கம் அருகு போய் தின்ன உடனுங்க. எவ்வளோ சீக்கிரம் மேய்தோ மேய ஒன்றும். இன்றைக்கி எப்படியும் மழை வந்தாலும் வரலாம், இல்லாட்டி சாரம் விழுந்தால் கூட வரலாம். இவங்களை வகுத்தன நேற்று நல்லா மிஞ்சிட்டாங்க. நேற்று அந்த வெயிலே வயக்காட்டில் நல்லா போட்டது கோரப்புல கண்ணை மூடி தின்ட்டாங்க. வெயிலே எப்படியோ நல்லா வயிறு நம்பிட்டாங்க. இன்றைக்கி அதே மாதிரி வகுத்து நம்பிட்டா மூணு மணிக்கு மழை வந்தாலும் அப்புறம் பசங்க எப்படியும் மழையிலே நனைஞ்சாலும் ஒன்றும் பசியில் அப்புறம் எங்கேயும் தேட மாட்டாங்க, ஓட மாட்டாங்க. நடங்க அவ்வளோதான் ஈரம். நான் அங்கிட்டு போனால் புல்லு தான் பஞ்சு மத்தையாக இருக்கும். இந்த ஒன்று தான் கொஞ்சம் ஈரம். ம் போ போ, அழுகுறா அவரு ஈரமாக இருக்குன்னு போ, வருவா போ. இந்த அவ்வளோதான். இந்த பச்சை வந்துருச்சு. நல்ல புல் பச்சை பசேன்னு இருக்குது. ஒரு ஸ்கைஃபால் மகளே எங்கே போயிருக்க? நம்ம ஓடு வரு. சரியான பச்சைங்க. கிடமாடு மேயிற அளவுக்கு நல்ல புல் வளர்ந்துருச்சு. சூப்பர் புல்லுங்க. கிட்டு பாருங்க பச்சை, கிட்டு இது ஃபுல்லாக பச்சை. போன வருஷம் இதே டயத்தில் தாங்க மழை பெஞ்சிக்கிற டயத்தில் கரெக்டாக ஒரு ஆயிரம் மாடு வந்து இந்த ஈரத்தில் மேய்ஞ்சிச்சு. மேய்ஞ்சின்னு புல்லெல்லாம் உழைப்பட்டு போயிடுச்சு. ஆனால் திருப்பி அட்டமழை காலத்துக்கு நல்லா புல் சூப்பராக வளர்ந்துச்சுங்க. அதை சாணி போட்டதுக்கு அதுக்கும் புல் எம்பிட்டு இருந்துச்சு. அதே அளவு தான் இப்பயும் நிறையா இருக்குது. நான் எல்லா இடத்துலையும் பாதையெல்லாம் அடைச்சிருக்கு. எல்லா பக்கமும் குனிஞ்சு குனிஞ்சு போக வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் வந்தால் தான்ப்பா நிமிர முடியல. ஆத்தாடி ஆத்தா சோபா. இந்த பச்சை பார்க்காம எத்தனை மாதம் கஷ்டப்பட்டான். இப்போ அந்த பச்சை ஒரே நாளில் நல்லா ஒவ்வொரு நாளும் தழுத்துக்கிட்டே போகுது. பச்சை பசேண்டு எவ்வளோ தழுக்குதோ அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் கருக போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த இடம் எல்லாமே. ஒரு மாதமாக மழை பெஞ்சிருக்கு இந்த பக்கம். நேற்று கூட நல்ல மழை. இந்த பக்கம் தனியாக நிற்கிது, அங்கிட்டு கூட இல்லை. இப்படி மழை பெஞ்சிருக்கு. ஒரு அரிசி ஓலை கூட அந்த பக்கமே காணுங்க. இன்னும் மழைக்காலம் நல்லா வளர்ந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த சிறுவாண்டைகளுக்கு நல்லா கடிக்க தோதாக இருக்கும், பால் சத்து நல்லா இருக்கும். இங்கிட்டு தாங்க நிறைய எப்பயும் வருஷம் வருஷம் வளரும். இந்த ஒன்றுமே இல்லை. அந்த பால் ஆட்டம் ஓலைன்னு ஒன்று இருக்கும், அதுவும் பால் சத்து அதுவும் காணும். வெறும் உப்பு கரா மட்டும்தான் இருக்குது. இதுவே கடிச்சாங்கன்னா இப்போ இவளுக்கு பல்லு தான் வலிக்கும். ரொம்ப சின்ன பண்டுக்கெல்லாம் கடிக்க மாட்டாங்க. இங்கிட்ட ஒரு காணாசங்க ஓடிக்கிருக்கு, பட்டா பூச்சிடி உன்னை தொட்டா போச்சிடிண்டு. இங்கிட்டு நம்ம ஊரில் பட்டு கொட்டை அம்மாலே பார்த்து புட்டா நம்மாலே அப்படிங்கிட்டு ஒரு சாங்க ஓடிக்கிருக்கு. இங்கிட்டு ஒரு பக்கம் இந்த ஓம் கணபதி ஓம நமக கொய்ந்து கோவிந்துன்னு இங்கிட்டு போட்டுக்கிறாங்க. மூணு மூணு ரெடியாக போடுது. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க. வீடியோவில் அனைத்து வகையான பாட்டு, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அனைத்தும் பாடும். அதனால் அக்சஸ் பண்ணிக்க. யூடியூப்காரன் காதில் சிக்கு சிக்கு அப்படித்தான் காப்பிரைட் ஆகிடுவாங்க. வர முப்பத்தி மூணு ரூபாவில் மூணு ரூபா எடுத்துருவாங்க. சிங்கப்பூர் டேக்ஸு, இந்தியாவுக்கு ஒரு டேக்ஸு, துபாய்க்கு ஒரு டேக்ஸு, சவுதி அரேபியாவுக்கு ஒரு டேக்ஸு, எல்லா டேக்ஸும் போட்டு அவனுக்கு ஒரு மூணு, இவனுக்கு ஒரு மூணு, அஞ்சு, கடைசியில் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா நம்ம கொடுக்குறாங்களா அதுவும் என்னன்னு தெரில. பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு மந்த்லேயும் ஒரு ஒரு ரூபா உருவிக்கிறாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு அப்படியே உருவிக்கிறாங்க காப்பிரைட்டில். இந்த ரே அப்பப்போ ஃபங்க்ஷன் டயத்துலாம்ப்பா எங்கிட்டாவது பாருந்தா எங்கிட்ட ஏரியா ஃபுல்லாக ஃபங்க்ஷன் தாங்க. இங்கிட்டு கேட்காது, போக போக அங்கிட்டு வயக்காடு போங்கன்னா கேட்கும். எங்கிட்ட எரு மாடவே காணோம். நேற்று வந்துச்சு, ஆனாப்பா அங்கிட்டு சத்தம் தான் வச்சு இன்றைக்கி சுத்தமாக காணோம். மழை பெஞ்சதுனால அவங்களும் ஏரியா மாற்றிட்டாங்களா. அவங்க ஏரியாவில் கம்மா தண்ணியே குறையாதுங்க. ஏ டேம் தண்ணி வகை டேம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். மழையும் பெஞ்சிக்கிருக்கா, கம்மாவே பா குறையிறதுக்கா பார்க்க முடியாது. நம்ம கம்மாலாம் கொஞ்சம் மேடு இருக்கனால எங்கிட்டோ தப்பிச்சோம். இல்லை என்றால் நம்மளும் நீச்சல் அடிக்க வேண்டியதான். நல்லா தண்ணியில் நீச்சல் அடிச்சிருப்போம். சின்ன வாண்டி எல்லாம் நனைஞ்சிட்டாங்க. இந்த நம்ம கச்சா மகன் அவன் ஹாய் ஃபோக்கஸ் ஆயிரு. இது ஒன்று இந்த அந்த ஆமாம் இப்போ கூட ஆல்ரெடி நனைஞ்சிட்டேன் வீட்டிலே.
இவ வந்து நேற்று மழைக்கு தான் புதுசாக நனைஞ்சாளுங்க நம்ம கச்சா மக. அது போக வேறு யார் நனைஞ்சது எல்லாம் புதுசு, மொத்தம் யாரும் இல்லை. கடைசி எல்லாம் கொஞ்சம் சும்மா தண்ணி நடுங்கினாளுங்க, அப்புறம் அதான் செட் ஆயிடுச்சு. மழை கொஞ்சம் வெள்ளாடும்னு தலை ரொம்ப நனைஞ்சா போச்சு. இந்த ரொம்ப ஆலங்கட்டி மழைலாம் ஐஸாக இருக்கும், அதெல்லாம் ரொம்ப சளி பிடிச்சிக்கிறோம் பசங்களுக்கு. இந்த பக்கமே எம்புட்டு ஈரம் கிடக்கு, வயக்காட்டில் எம்புட்டு ஈரம் கிடக்குன்னு தெரில, போய் பார்த்துட்டு வந்தால் தான் தெரியும். ஈரம் இருந்தால் அப்படியே எங்கிட்ட திருப்ப வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் பச்சை வேகமாக மேய்ஞ்சுன்னா மழை வந்தால் சீக்கிரம் அப்புறம் வீட்டுக்கு ஓடி போயிடலாம். என்ன உன்னை வளைச்சி வளைச்சி எல்லாரும் முட்டுறாங்க, எவனை பார்த்தாலும் இவ்வளோ முட்டி முட்டி வகுத்துலேயே முட்டுறாங்க, ஈன்றங்குள்ளி முட்டியே இவ்வளோ கொண்டுறாங்க. இவ்வளோ வளைச்சி வளைச்சி நேற்று நைட்லாம் முட்டினாங்க. மழை டயத்தில் எல்லாமே ஒன்றா நின்றுருந்துச்சு. அந்த டயத்தில் இப்போ வளைச்சி வளைச்சி முட்டுது ஆடு. இந்த சின்ன குட்டியில் அதிகமாக கரை குட்டி போடுறதுக்கே இந்த பெரிய ஆடுகளே பண்ணுதுடா. தின்னு தள்ளியே நெல் எல்லாத்துக்கிட்டேயும் உன்னெல்லாம் எப்படான் இருக்கா. ஸ்கைஃபால் தான் சிக்குனா கொடுத்தா அவன் தெனா விட்டு அதை விட நம்ம டைனோசர் மோசமானது. பழுன்னு ஒரு பக்கம் முட்டிக்கிருக்கா, சின்ன வளைச்சி முட்டுறா, நெத்தி போட்டு முட்டுறா, கருவாச்சி முட்டுறா, இந்த ஊமச்சி இவ கூட முட்டுறாங்க. மேய்கிற போது முட்டுறாங்க, தண்ணி குடிக்கும் போது முட்டுறாங்க. தள்ளியே நில்லு உன்னை முட்டிவிடாங்க. இது கரெக்டாக திங்கிற பக்குவமாக இருக்குங்க இந்த கோரை புல். மழைக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. இருந்தாலும் நம்ம பசங்க இந்த சோளக்காட்டில் குதிச்சிருவாங்க, அதனால் எங்கிட்டு போக முடியாது. நம்ம நம்ம இதை தாண்டி அந்த அந்த மரத்தை தாண்டி அங்கிட்டு தான் போகணும். போங்கடா, இனிமேல் தாண்டா வேட்டையை ஆரம்பிங்க. போய் பச்சையை போய் அடித்து எந்த அளவுக்கு மேய்கிறீங்க நல்லா மேய்ங்க. பச்சை பாருங்க, சரியான பச்சை. இதெல்லாம் நல்லா கடிக்கலாம். நல்லா மாடெல்லாம் திண்டா பால் சத்து இருக்குது இந்த பக்கம். சரியான அருகுங்க. இப்படியா வா வா வா, உள்ளே போவோம், என்ன போவோம், டைம் இல்லை. நடக்க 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 நடரா, பயம் இல்லை, கெடா பயம் இல்லை. ஸ்கைபால் மகளே, உனக்காக லைட்டாக ஒரு கூண்டு தயாரிச்சிருக்கேன். நட நட திண்டுக்கிட்டே நட, நடந்து போவியா? ஓ, அவங்க முன்னாடி போயிட்டாங்களா என்னன்னு தெரில. நட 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 நடா பொண்ணுனே போய் பாங்க. நல்லா குறப்புல வந்துருச்சு. ஈரம் இல்லாத இடத்துல போய் மேய்ச்சா தான் உண்டு. ஈரமாக இருக்கிற இடத்துல மேயாதீங்க. இதெல்லாம் ஈரம் இல்லாமத்தே இருக்குங்க. போதும் பாரு பழுனே, உடனே முக்கிடுச்சு பழுனே. அடி சாப்பிடு, பூ பூவை கடிச்சாலே போதும். என்ன தொண்டைகளை பட்டுக்கிறது எல்லாம். ஒரு ஸ்கைபாலும் முக்கிடுச்சுங்க. குச்சி ஓடு, யாராதே ரெண்டு போனா குச்சி குச்சி விளாண்டுருக்கா. ஓ, நல்லா புல் வளர்ந்துச்சு. ஒரே நாள் பூட்டு பூ பூத்துருச்சு. ஆ தெரியாது, தப்பு தப்பி தப்பி விளாடு, தப்பி தப்பி விளாடு. வா ஓடியா வா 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 ஓடியா வா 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 வா, எல்லாரும் ஓடியா வா வா. நல்லா தப்பி தப்பி விளாட்றாங்க. பொண்ணுனே வா, அவங்க போயிட்டாங்க, வேறு எங்கேயோ போய் நின்ட்டாங்க. ஒரே நாளில் புட்டு பூ பூத்துருச்சு. அவன் சீக்கிரம் கருக போகுது. இப்படி இருந்தாலே பூ பூ கடிக்கலாம். ஆனால் வேகமாக அறக்க பறக்க மேஞ்சாங்கன்னா பூ தொண்டைக்குள்ளே சிக்கிக்கிறோம். ஒரு குண்டு தாங்க இன்னும் பூ பூக்காமல் இருக்குது, இதுவும் பூ. அதனால தான் ஒன்றா ரெண்டு மேய்கிறாங்க, இல்லாட்டினா ஓடிடுவாங்க. அவன் என்னமோ கெடா பையனுக்கு அந்த குண்டே பிடிச்சிக்கிச்சு போல. நல்லா மேயலாம். அந்த குண்டில் சூப்பர் புல்லு கிடக்கு. இவங்க அப்படியே இதை விட்டா இது பச்சா, அது அதை விட்டா ஆகா, அது அது நல்லா இருக்குமோ, அங்கிட்டு பிரியாணி இருக்குமோ, இங்கிட்டு இது இருக்குமோ அப்படின்னு ஓடுறாங்க. ஓர எந்த மூலையும் பிரிச்சு வருங்க. அதுக்குள்ளே எங்கே போயிட்டாங்க அவர். இன்னும் விட்டா அந்த மூளை போயிடுவாங்க இவ்வளோ. ஆடுகளே உங்களுக்கு ரொம்ப கொழுப்பேறி போச்சு. எங்கே இருந்து அந்த மூலையிலேருந்து இந்த மூலைக்கு வந்துட்டாங்க. நல்லா வெயில் அடிக்காமல் இருக்கு அவ்வளவு. இன்னைக்கு நல்லா ஒரு நல்ல காஞ்ச புல்லை விட்டால் தான் இவங்க மேய்வாங்க இவ்வளோப்பா. வேறு எங்கே வரோம் ரெண்டு மலை. ஏய் மைக்கிலே எங்கடா வர, திரும்ப எங்கே வர? ஏய் கண்ணுமே மகளே, நீ எல்லாம் ஓடி பழுத்த அந்த நண்டு மகன் தான் இதுக்கு தான் காரணம். நீ வா, நீ சேர்ந்துட்டியா? ஏய் அத்தை, இதுக்கு நீ தான் காரணமா? ஏ அத்தை எப்படி ஓடு அப்போ இங்கிட்டு வராதா, இங்கே எம்பிட்டு பு புல்லை விட்டுட்டு வர்றீங்க. ஒரு குரூப் என்னண்டா எனக்கு அந்த உப்பு அருகுதான் வேணுன்றது, ஒரு குரூப் என்னடாண்டா எனக்கு அந்த அருகம்புல கோரப்புல் நல்லா பூ பூக்காத வேணுன்றது. இவங்க என்னடா யாருமே மேயாத அந்த நெல் பக்கத்தில் இருக்க அந்த கோரை புல்லை மட்டும் மேயணும். அந்த வரப்புல்ல அரு அது மட்டும் ஒரு அஞ்சு குரூப் நிற்கிது. ஆனால் காட்டுக்காரங்க யாரும் இல்லை, இருந்தால் தான் எதுவும் வைவாங்க. நான் போயிட்டு அவர் ஏய் இங்கே வரையா, ஆஹா நெல் நெல் என்னத்தை பார்த்தீங்க, இந்த முள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு மயில் கீழு பறந்துச்சுன்னா உயிரை கொடுத்து ஓடுறாங்க. கிடமாடு எனக்கா கிடமாடு ஒரு நாள் இந்த ஒரு மூணு நாள் முன்னாடி இதில் பன்னி இருந்துச்சு, நல்லா மேய்ஞ்சிக்கிருச்சு. அந்த பன்னி குடுகுடுன்னு ஓடிச்சு. அதை பார்த்து ஓடியே போச்சுங்க. அந்த அது வரைக்கும் அப்புறம் போய் மடக்கிற ரெண்டு பேரும் முடிச்சு மடக்கணும். அதே மாதிரி ஏதாவது மயில் கீழ் பறந்துச்சு கிடமாடு சரியான ஓட்ட பயப்படுதுங்க. மானெல்லாம் பார்த்துச்சு அப்படித்தான் வந்த வழியில் வீட்டுக்கே ஓடுதுங்க மானு. அது ஓடுதா சரி நம்மளும் ஓடுவோம் அப்படின்னு நினச்சி பயந்து பயந்து மாடு கிட மாடு தாங்க ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த முள்ளை பார்த்தா இருட்டாக திரும்பி போல, அதுக்கு என்ன கண்ணு என்னன்னு தெரியல, பார்த்தோன்னு ஓடி போகுது. ரெட்டச்சிலே ரெட்டச்சிலே என்ன ரெஸ்ட் எடுத்துட்டேன்ற அவர். நேற்று ஆடு விரட்டினாங்க, இன்னைக்கு ஆடு விரட்டலை, இல்லாட்டி பயப்புள்ள மேய விட மாட்டாங்க. நான் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறேன், இந்த கதவு எத்தனை வருஷம் பூட்டி திறக்காமல் இருக்குன்னு தெரியலங்க, பல வருடங்களாகி போட்டது. என்ன ரெட்டச்சிலே இந்த போஸ்ட் மரம் தான் சீரில்லாமல் நிற்கிது. அதுக்கு தான் இந்த இடத்துல பார்க்கணும். நான் இருந்தாலும் கட்டியிருக்காங்க, கீழே விழுகாசு. இங்கிட்டு பேச மட்டும் நல்லா தான் இருக்குது. ஏ தள்ளி விட்டுறாரு நீ வாட்டு போஸ்ட் மரத்தை. ஒய் ஒய் ஏ தெனாவட்டு மகளே தெனாவட்டு மகளே என்ன செந்துட்டி அடிச்சுக்கிட்டியா? அதுக்கு தான் உரசிக்கிருக்க, நீ அதில் உட்கார முடியாது, எறும்பாக இருக்குது. நான் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் இன்னும் வெயில் குறைச்சபடி மேய்ஞ்சிக்கிறேன். எல்லாம் நிழலில் கொஞ்ச நேரம் பாட்டினேன், அப்போ தான் நல்லா மேய் வாங்கி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்திருக்காங்க. இன்னொரு ரவுண்டு கழிச்சு அப்புறம் விட்டுக்குருவோம். என்ன அடிச்சலே நீங்கள் என்ன பண்ணுறாங்க? ஏய் சின்ன வளர்ச்சி மகளே, ஏ கருவாச்சி மகளே, what are you doing, what are you doing? பார்க்குற அவர் இல்லடா என்ன எங்கே உனக்கு படுக்க இடமே இல்லையா? ரெண்டு பேர்த்துக்கு உனக்கு நிற்க இடமே இல்லையா? தண்ணிக்குள்ளே வர, தண்ணிக்குள்ளே தள்ளி விட்றேன். கிணறு நீ கலர் கருப்பு கலரில் இருக்குது பிளாக் வாட்டரு, கருங்கடலில் ஆயிடுச்சு. வாங்க உன்னை தள்ளி விட்றேன். யாத்தே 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 பயப்படுறேன், இன்னும் கத்துற அவரு என் தள்ளி விடாதுன்ற. கருவச்சி மகளே நீ என்ன நீ என் தூக்கத்தில் சோகத்தில் இருக்க? என்னடா வாயில் ஏதோ கொட்டாங்கழிவு கடிச்சு சோழ. நான் மகளே கீழே அப்படி நிற்காத, அதெல்லாம் நல்லா எறும்பு. இங்கே பாருங்க எம்புட்டு எறும்பு இருக்குது. இது கடியில் இந்த கல்லு கடியில் எதுவும் இருக்கா? எதுவும் இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்து நிற்கணும் பசங்க. எறும்பாத்தான் இருக்குப்பா, இது ஃபுல்லாக இங்கிட்டு ஃபுல்லாக எறும்பாத்தான் இருக்குது. ஓடிட்டா பய உள்ள. ஆகா பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம திங்க முடியாதே, பசங்க தான் தின்னணுமே. இவங்க என்ன நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு குண்டில் ரெண்டு மேய்ஞ்சிட்டு சீக்கிரம் வீட்டு பக்கம் பார்த்து போகலாமாண்டா, இதுலேயே மேய்ச்சிக்கிருக்காங்க. எங்கிட்ட பூ பூத்தாலும் நல்லா அந்த மூணு குண்டில் நல்லா தின்றாங்கப்பா. பசி வேறு வழி இல்லை, சீக்கிரம் தின்னணும். இன்றைக்கி மழை வர மாதிரி தெரில, கொஞ்சம் ஆறலாக இருக்கும் மழை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை நைட்டுக்கு வருதா என்னன்னு தெரில. ஆனால் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு மழை காட்டியிருந்துச்சி. மழை வராமல் இருந்தால் கொஞ்சம் ஒரு நாள் விட்டு பெஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்பயே தரை நல்லா குளிர ஆரம்பிச்சிச்சு, சூடு இறங்கிருச்சு. அதனால் குளிர் காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு நைட்லேருந்து. சூடு அதிகமாக ஆடு கீடு இந்த பச்சை கழியாமல் சேர்த்துக்கு அதுவும் கழியாமல் இருக்கும். இவங்க நல்லா சீக்கிரம் நாலு மணிக்குள்ளே மெஞ்சிருவாங்க, வரும் நம்பிடுவாங்க. மணி இப்போயே மணி மூன்றரை ஆச்சு. என்ன அவ்வளோதானே, இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் மூட்டை முடிச்சா கட்டிடுவாங்க. இங்கிட்ட ஒருத்தி வர்றா பாரு, ஸ்கைஃபாலு. என்ன நீ மட்டும் கடைசியில் இருக்க? ஸ்கைஃபாலு உன் பக்கம் இருக்க சூப்பர் புல்லு இருக்கா ஸ்கைஃபாலு? ஆனால் மறைஞ்சிட்டு உன்னை கண்டுபிடிக்க முடியல. முடிஞ்சிச்சு வளர்ந்துருச்சு. ஆ தெரியாதான் ஒரு ஆள் உள்ள போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாருங்க, நல்ல மழை இறங்கிருச்சுங்க. நம்ம ஸ்கைஃபால் ஊர் மழையே காணமே. இங்கே சும்மா இரு. ஏய் மழை ஊற்றிருச்சுங்க. மழை இப்போ தான் இறங்கி எனக்கு தெரிஞ்சு இனிமேல் தான் அந்த தூறல் விழுக போகுதுன்னு நினைக்கிறேன். எங்கிட்ட நம்ம கடைசி விவசாயி ஊர் மழையை காணமே, மழையவே காணங்க, அடைச்சிருச்சுங்க. இன்றைக்கி மழை அப்படி வருங்க. நாலு மணிக்கிட்ட ஆகுது. இருந்தாலும் நம்ம பசங்க என்ட்ரன்ஸ் பாயில் வந்து நிப்பாட்டியாச்சு. எங்கிட்டேருந்து அப்படியே லைட்டாக தூரம் வந்தால் ஓடி போயிடுவாங்க சொல்லாமல் கொள்ளாமல். இங்கேயும் நினச்சாலும் உண்டு, வீட்டில் நினச்சாலும் ஒன்று, ரெண்டும் ஒன்று தாங்க. இருந்தாலும் என்ன செய்ய, நல்லா நனைய விடாம மட்டும் சேஃபாக வச்சுக்கிருவோம். காற்று அடிச்சிருச்சுங்க, அடிச்சு காற்று வந்துருச்சுங்க. மழை வருதுங்க, மழை வரப்போகுது. காற்று அடிக்க ஆரம்பிச்சு. உங்களுக்கு கேட்குதா? என்ன விழுகல, சாரகிற விழுகான்னு தெரியல. இந்த பக்கம் ஃபுல்லாக அடைச்சி ஒரே அடப்பாக வந்துருச்சு. மழை இது வரப்போகுதுங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காத எப்பயும் லைக்காக போட்டிருக்கா. இருடா, என்ன போகல, டைம் போகலடா, ரெடியாக இருக்கு ஒரு. இதே மாதிரி புது வெளில பெரிய வேலை சந்திப்போமா? ஓகேவா? ஆனால் பாப்போம், காற்று அடிக்குது, மழை வந்தாலும் வராதுங்க. ஏன்னா களைச்சி விடும் சீக்கிரமா. வேறு அதுக்குள்ளே போயிட்டாங்க, வந்துட்டாங்க. ஏ காத்தாண்டா அடிச்சிச்சு, நல்லா ஆளவே தள்ளுற அளவு காற்று அடிக்குதுங்க. நில்லுங்க நில்லுங்க போவோம். அவ்வளோதான், காற்று களைச்சிடும் இந்த மழை வயா. நில்லுடா, எங்கே விட்டு ஓடத்தான் பார்க்குறீங்க, நனைய மாட்டேங்கிறா. நில்லுங்கடா, மழை வராதுடா. தள்ளி போயிடுச்சு மழை, சரியான காற்றுங்க. ஏ நில்லுடா ஊமிச்சை, நில்லு ஊமிச்சை நில்லு. காற்று அடிக்குது. வா டைனோசர் எப்படியே தின்னுக்கு. ஏ குளிருதா? அக்கு அண்ணன் தங்கச்சிக்கு, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் குளிருது. படு படு படு, குளிருதா? ஒரு உடம்பெல்லாம் ஃபுல்லாக அடிக்குதாடா. அவ்வளோதான்டா, காற்று ரெண்டும்டா. அந்த மேன் கலையுது, சொல்ல முடியாது. தூரம் விழுந்தா விழுகலாம், தூரம் விழுந்தா ஓடிப்பாங்க. அவங்க நல்லா மேய்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்க்குறேன், ஆனால் ஆளே தள்ளிட்டு போகுது காற்று, சரியான காற்றுங்க. இவங்க எவனும் கண்டுக்கிறல, நல்லா மேய்கிறாங்க. காற்று நின்றுச்சுன்னா மழை வந்துடும். ஓடியா இந்தா இந்தா மழை வருது, ஓடியா ஓடியா. மழை நல்லா வந்துருச்சு. அங்கிட்டு வருது, இங்கிட்டு வருது, சாரலோட வருது. ஓடியா நிறையா ஆமாம், அது வீட்டுக்கு போ. ஓடியா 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 ஓடியா. சாரை விழுக ஆரம்பிச்சிச்சு. பா பா, எல்லோரும் வந்துட்டாங்களா? யாரும் சரியாக வரல. கடைசியில் வருது, முன்னாடி போகுது, முன்னாடி வருது. நேற்று இதே இடத்துல வர்றோம், இன்றைக்கி இதே இடத்துல. ஓடியா ஓடியா வா வாய் குதிரை, மழை வந்துருச்சு. போயிட்டாங்க வருது. ஓ மழை வந்துருச்சு, நீங்கள் நனைஞ்சிட்டோம் போங்க. சாரெல்லாம் விழுந்தா நல்லா இருக்கும். ஓடியா மழை வந்துக்கு இருக்கு, ஓடுறாங்க. ஒரு ஒரு கெடா போதான் உயிர் கொடுத்து ஓடுறானே. பாதை எங்கே இருக்குது, எங்கே வரான் பாரு. அட பாவி, முள்ளுக்குள்ளே போகிறாங்க. இங்கிட்டா சுற்றி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.